கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினாறு இருபத்தி நான்கு. அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்கள் நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அல்லேலூயா. இந்த வசனத்தில் பார்க்கிறோம், ஆண்டவர் யாரையுமே கம்பல்சரி பண்ணல, பண்ணுறதில்லை. கண்டிப்பாக வந்தாகணும், கண்டிப்பாக நீ சீசன் ஆயிடணும். நோ, அதுக்கு மாறாக என்ன சொல்றாரு? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், உனக்கு விருப்பமாக இருந்தா என்ன செய், உன்னை வெறுத்து உன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் சொல்றார். வெறுக்கணும்னு சொல்றார். மோசே பார்வோனுடைய குமாரத்தின் மகன் என்னப்படுவதை வெறுத்தான் சொல்லி நாம் பார்க்குறோம். ஆகவே நம்ம ஆண்டவரை பின்பற்ற விரும்பினால் நம்மை வெறுக்கணும், சுயத்தை வெறுக்கணும். சுயத்தை வெறுத்து சிலுவை நாம் எடுத்துக்கொண்டு நம்ம ஆண்டவரை பின்பற்றி வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், ஆண்டவரை நாம் பின்பற்ற விரும்பினாக்கா நம்மை வெறுக்கணும். வெறுக்கிறது மாத்திரமில்லை, சிலுவை, சிலுவைன்னு சொல்லும்போது பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வரும். அதை நாம் சகித்து முன்னேற வேண்டும். நம்ம கிடைச்சிருக்கிற ரட்சிப்பு சிலுவையில் ஆண்டவர் பட்ட பாடுகளை நினைத்தால் கொஞ்சம் நஞ்சமல்ல அவர் பட்ட பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள். அதே போல தான் நம்ம ஆண்டவரை பின்பற்றி வர விரும்பினா பாடுகளை நம்ம ஏற்றுக்கொண்டு நாம் சகித்து அவரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அழைப்பு விடுகிறார். ஆகவே அந்த அழைப்பை நாம் ஏற்று வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் பின்னே நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு உம்மை பின்பற்ற கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.